Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு களி சுலபமான முறையில் வீட்டிலையே எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னா இந்த சிறுதானியங்கள் தான். அதுலேயும் இந்த கேழ்வரகு களி ரொம்ப சுவையாகவும் இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம உடம்புல வரக்கூடிய சர்க்கரை வியாதி நோயிலிருந்து இதயம் சம்மந்தப்பட்ட நோய் வரைக்கும் தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த மருத்துவ பயன்கள் இந்த கேழ்வரகு களியில் இருக்குன்னு ஒரு ஆய்விலே சொல்லியிருக்காங்க. நம்மளோட முன்னோர்கள் தினமும் ஒரு வேளை உணவாக இதைத்தான் சாப்பிட்டு நூறு வயசு வரை வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பில் கேழ்வரகு மாவு, எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு கப்பு நிறையா சோறு, வடித்த சோறு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. நான் மட்டை அரிசி சோறு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன அரிசியில் சோறு ஆக்குவீங்களோ அந்த சோறையை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருக்க சோறை அது கூட வந்து சேர்த்துக்கிறேன். பொதுவாக இந்த களி செய்கிறதுக்கு நொய் அரிசின்னு ஒன்று வந்து போட்டு அதை வந்து வேக வச்சு அதுக்கப்புறம் மாவு வந்து சேர்த்து வந்து பண்ணுவாங்க. என்கிட்ட அந்த நொய் அரிசி இல்லை. உங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த அரிசியை போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட மாவு சேர்த்து களி செய்யலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மூணு கப் அளவுக்கு தண்ணியவும் அந்த சோரோடையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா மலை மலைன்னு இந்த மாதிரி கொதிச்சு வந்துடும். ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க கேழ்வரகு மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இதிலேயே வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன்னா, ஸோ இந்த மாவுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு உருண்டை தாராளமாக வரும், ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் வேணும்னா ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணி வந்து ஆறு கப்பு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ மாவை வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில் கொட்டிட்டு உடனே கிளறக்கூடாது, அப்போயே மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு வச்சிட்டோம்னா கொஞ்சம் அந்த மாவு வந்து வேக ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், கீழே அடி மாவு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஷார்ப்பான கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா கரண்டியை திருப்பி அந்த அடியில் அந்த குச்சி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ களி கிண்டுறதுக்குனே வீட்டில் ஒரு என்ன சொல்கிறது மரக்கட்டை மாதிரியெல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. என்கிட்ட அது இல்லை. ஸோ அதனால் நான் தோசை கரண்டியை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கிளறி விடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த களி வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வேக வேக அது வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். கை விடாமல் நல்லா களியை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கை விட்டுட்டோன்னா அது கட்டி கட்டியாக மாறிடும். பாதி களி வெந்தும் பாதி களி வந்து மாவாகவும் அதே மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது களி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா வேக வேக நல்லா அந்த தண்ணியெல்லாம் இறுகி ஒரு திக்கான பதத்துக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ வெந்துருச்சா வேகலையான்னு நம்ம எப்படி செக் பண்ணணும்னா, கையில் தண்ணி தொட்டுட்டு உள்ளே அந்த களியை தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கரெக்டான பதம்னு அர்த்தம். எனக்கு இப்போ ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி களி வந்து நல்ல கலரும் மாறி இருக்கும். ஆரம்பத்தில் கலர் எப்படி இருந்துச்சு, இப்போ கலர் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ அவ்வளோதான். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி வச்சுருங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். சூடோடு வந்து நம்ம வந்து உருண்டை பிடிக்க முடியாது, ஏன்னா அது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறிடுச்சுன்னா நமக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும். இப்போ பாருங்கள், ஆறிடுச்சு. ஸோ வந்து நமக்கு வந்து உருண்டை பிடிக்க இப்போ ஈஸியாக இருக்கும். ஸோ கையிலையும் உருண்டை பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த களியை போட்டு லைட்டாக கையை வச்சு அப்படியே ஷேக் பண்ணிங்கன்னா நல்லா நமக்கு உருண்டையாக வந்து கிடைக்கும். அப்படியே நம்ம தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ருசியாக இருக்குங்க. நமக்கு வந்து ரொம்ப நேரத்துக்கு பசி வந்து தாங்கும். வெயிட் லாஸில் ஒரு முக்கியமான விஷயமே பசியை கண்ட்ரோல் பண்ணுறது தான். பசி கண்ட்ரோலாக இருந்துச்சுன்னா நம்ம நிறைய உணவு சாப்பிட மாட்டோம். ஸோ ஏன்னா இந்த ராகியில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நார் சத்து இருக்குங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து நல்லா பசியை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ பாருங்கள், களி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன், மொச்சை பயிறு சேர்த்து. ஸோ இதுக்கு வந்து சூப்பரான பெஸ்ட்டான காம்பினேஷன் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அதுக்கப்புறமா வேர்க்கடலை சட்னி இதெல்லாமே வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி ஒரு வேளை உணவாக இதை வந்து எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகுங்க. அதே மாதிரி இந்த ராகி களி, ராகி கூழ் அந்த மாதிரி சாப்பிடும்போது நல்லா தண்ணி குடிக்கணும். அப்போ தான் நமக்கு செரிமான பிரச்சனையும் வராது. ஸோ இந்த வீடியோவில் ராகி களி எப்படி பண்ணுறது அப்படின்றத ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.